தேர்தல் ஆணையத்தின் மூலமாக BLA 1, BLA 2 இந்த பொறுப்பாளர்களுக்கு ஏறத்தாழ 50 பொறுப்பாளர்களுக்கு பயிற்சி அளிக்க உள்ளார்கள். அந்த பயிற்சியிலே நாம் கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு கற்பிக்க வேண்டும். தேர்தல் அந்த துறையில் அந்த சப்ஜெக்டில் நம்ம வந்து ஒரு தலைவர்களாக அந்த தேர்தல் பற்றியான விவரங்களில் நாம் ஒரு எக்ஸ்பெர்ட்டாக மாறுவதற்கு இந்த வாய்ப்பை தலைவர் எழுச்சித்தமிழர் அவர்கள் நமக்கு வழங்கியிருக்கிறார். ஆகவே நாம் கற்றுக்கொண்டதை மிக சரியாக மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் கற்கிற அந்த பயிற்சி பெறுகிற அந்த 2 நாட்களும் மிக வசந்த் பயிற்சி பெறுகிற 2 நாட்களும் முழு கவனத்தோடு என்ன அங்கு பாடம் நடத்துறாங்களோ அதை வந்து நம்ம உன்னிப்பாக கேட்டுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து கடைசியாக வந்து ஒரு டெஸ்ட் வைக்கிறதா இருக்கிறாங்க. ஃபைனலாக வந்து ஒரு டெஸ்ட் வைக்கிறதா இருக்கிறாங்க, வேலிடேஷன். ஆகவே அதற்கும் நீங்கள் தயாராக வேண்டும். தலைவர் எழுச்சித்தமிழர் அவர்கள் நேற்றைக்கு ஜூம் இணைப்பிலே சொல்லுகிற போது, நீங்கள் போய் பயிற்சி எடுத்துக்கொண்டு வந்த குறிப்புகளை என்னிடத்திலே வந்து தனித்தனியாக என்ன குறிப்புகள் எடுத்து வந்தீர்கள் என்பதை காட்ட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த பயிற்சியை ஒரு நமக்கு ஒரு வரலாற்று வாய்ப்பாக நாம் இதை கருதி நாம் இதை மக்களுக்கு பயனுள்ள வகையில், நம்முடைய கட்சிக்கு பயனுள்ள வகையில் நாம் அதை தலைவருக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்று சொல்லி உங்கள் சார்பாகவும் இந்த குழுவின் சார்பாகவும் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு 40 பேர் இருந்தாங்க. 40, மொத்தம் 50 பேர். அதில் 32 பேர் இருக்காங்க. ஒருத்தர் ட்ரெயினில் போயிட்டார், 33. 2 பேர் ஃப்ளைட். அது இல்லாமல் விமான நிலையத்தில் இருக்காங்க. அப்புறம் முன்னாடி ஃப்ளைட்டுக்கு ஒரு 2 பேர் போயிட்டாங்க. மதுரையிலேருந்து, கோயம்புத்தூர்லேருந்து 2 பேர். எல்லாருமே
கோயம்புத்தூர்ல போல
BLA 2 11 பேர், BLA 2 11 பேர், BLA 1 வந்து 38, 2 பேர் நோடல். ஆமாம், 38 + 2 + 11 மொத்தம் 53, 51, 51 பேர். ஆமாம், அப்படியே இருந்தீங்கன்னா தலைவர் ஒரு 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 வார்த்தை ஒரே ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை.
அது தலைவர் வாழ்த்து சொல்லிட்டோம்.
ஒரு செகண்ட் முன்னாடி முன்னாடி போயிடு, முன்னாடி போயிடு.
சொன்னீங்க ஒன்று.
டக்கு டக்குன்னு வாங்க, டக்கு டக்குன்னு வாங்க.
எல்லாரும் சேர்ந்து ஒரு போட்டோ எடுக்கணும். வெளியில
உள்ள போனா, உள்ள போ.
இல்லைன்னா நீங்க
ஏன் உள்ள போக மாட்டேன்?
போடுங்க ஐயா, போடுங்க
இங்கே பாருங்க அண்ணா, இங்கே பாருங்க.
ஐயா. அந்த பக்கமாக ஒரே பக்கமாக போடுங்க ஐயா.
அண்ணா.
ஒரே பக்கமா போயிட்டு வந்துட்டீங்கன்னா போட்டுட்டு இந்த பக்கம் வந்துடலாம்.
போட்டு கொஞ்சம் நான் வந்துருங்க.
வந்துருங்க, போட்டு வந்து
வேகமாக போங்க, டக்குன்னு போடுங்க. சகாதேவன் வாங்க.
ஒரே பக்கமா அப்படி அடுத்து நீங்க போட்டுருங்க.
இந்த பக்கமாக போடுங்க.
போட்டு
இங்கே பக்கத்தில் போய் நில்லுங்க, இங்கே பக்கத்தில் போய் நில்லுங்க, பக்கத்தில் போய் நில்லுங்க.
செல்வா இங்கே பாருங்க.
ஆ போட்டாச்சா?
யார் யாரு ஃப்ளைட்ல யார் ஃபர்ஸ்ட் டைம்?
அந்த வசந்தாண்ணா
மேலே ஏறி நிற்காதீங்க, இடிக்க தலையில்.
அப்படி வாங்க.
இல்லை சுரேஷண்ணா.
40 பேருக்கு அக்காமடேஷன் அலாட் பண்ணி
வாங்க வாங்க, டக்குன்னு வாங்க. டெல்லிக்கு போயிட்டு வாங்க.
எல்லாம் எம்பி, டெல்லி போறவங்களாம் எம்பி, எல்லாம் எம்பி.
40 எம்பி, 40 MP போயிட்டு வாங்க.
50 50 50.
50 MP extra தகுதி வச்சுட்டாங்க.
அவ்வளோதான், கிளம்புங்க. ஏர்போர்ட் கிளம்புங்க. ஏர்போர்ட் போட்டோமான்னு கேட்குறாரு.
நீங்க போற
குரூப் போட்டோ எடுத்து
ஏர்போர்ட்டுக்கு
நீங்க போற
இல்லை, அவ்வளோதான், கிளம்புங்க, அவ்வளோதான்.
மணி 3 ஆயிடுச்சு.
5:50 தானே?
4:50 இருக்கணும்ல, மணி 3:50.
4:50 அங்க இருக்கணும்ல. நம்ம என்ன போய் 15 20 நிமிஷத்துல போயிடலாம்.
பை ரோடு போனாலே அரை மணி நேரம்.
ஆமா, மெட்ரோ இருந்தாக்கா இன்னும்.
ஆனால் அரை மணி நேரம் தானே போதுண்ணே, போர்டிங் போட்டால் போதும்.
இல்லை, 50 பேர் ஒன்றா போகிறாங்க. வெப் செக்கிங் ரொம்ப சிக்கலாக இருக்குண்ணே.
ஆ ஆமாம், அவங்க டைம் பத்தாது. அண்ணா, இந்த இங்கே பாரு, பார்த்துட்டு போகிறேன்.
அண்ணாச்சி பிரசாந்த் வராண்ணா? இல்லையா? வரல.
வீடியோவை எடுத்து அதில் கட் பண்ணிடுவீங்க.
இல்லை, இது லைவ் தலைவரோட.
கை
அண்ணன் தான் அண்ணனுக்கு போட்டோவே எடுத்திருக்காரு.
கர்நாடகா பவன், கர்நாடகா பவன் 18 பேர்.
இல்ல, நீ எடுத்தாதான் அண்ணன் என் தோல்ல கை வச்சது தெரியும்.
இல்லை, அவரெல்லாம் எடுத்திருக்காரு, தெரியும் தெரியும், எடுத்திருக்காரு.
புரியுதா? புரியுதா?
அவ்வளோ.
சரி, ரைட்.
அட ஒன்றா குரூப் கவனமா.
குரூப்லாம் எடுக்க முடியாது.
போட்டோ வெளியே எடுக்கலாமா?
மணியாச்சு, மணியாச்சு,
நம்ம வந்து
சரி, ரைட், அப்புறம்.
வந்து எடுக்கல போங்க.